அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் ஒன்னிலிருந்து பாடம் ஏழு இறகு யாருடையது இந்த படத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல இந்த கதையை பார்த்துடலாம். கயல் வந்து ஒரு இறகு கையில வச்சிருக்கா. அந்த இறகு வந்து கன்னத்துல வச்சு பார்க்கறா. அது ரொம்ப மென்மையா இருக்குது அப்படின்னு நினைக்கிறா. அப்போ அவருடைய செல்ல நாய்க்குட்டி அவகிட்ட ஓடி வருது. அது குறைச்சிக்கிட்டே அவ அவளை வந்து உரசுது. இது வந்து உன்னை போலவே மென்மையாவும் அழகாவும் இருக்குது அப்படின்னு சொல்றா. அப்போ அந்த நாய்க்குட்டி வந்து இந்த இறகு வந்து இவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, இது எங்கிருந்து கிடைச்சது, எதனுடையதா இருக்கும் அப்படின்னு அது நினைக்குது. அது யாருடைய இறகு அப்படி அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுது. உடனே என்ன பண்ணுது, சட்டுன்னு அவகிட்ட இருக்கிற இறகை புடுங்கிக்கிட்டு அது ஓடுது. இதை பார்த்ததும் கயலுக்கு வந்து ஒரே சிரிப்பு. நாய்க்குட்டி ஓடும் வழியில வந்து உழவர் ஒருத்தர் வந்து போயிட்டு இருக்காரு. அப்போ அவர்கிட்ட வந்து இந்த இறகு யாருடையது அப்படின்னு கேக்குது. உழவர் சொல்றாரு, கழுத்து நீண்ட பறவை தான் அது, கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிடுறாரு. அப்போ அங்க குக்கு அப்படின்னு ஒரு இனிமையா குரல் கேக்குது. அது யாருன்னா நம்ம குயிலக்கா தான். நாய்க்குட்டி குயிலக்கா கிட்ட ஓடுது. கூவும் குயிலக்கா, இந்த இறகு யாருடையது அப்படின்னு கேக்குது. குயிலக்கா வந்து என்ன சொல்லுதுன்னா, நாய்க்குட்டி கிட்ட கொஞ்ச நேரம் விளையாடலாம் அப்படின்னு நினைக்குது. நான் கூவும் பறவை, அது அகவும் பறவை, கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுது. அருகில் இருக்கிற பக்கத்துல, அது அருகில் பக்கத்துல இருக்கிற செவ்வந்தி பூ வந்து சட்டுன்னு சிரிக்குது. உடனே நாய்க்குட்டி வந்து செவ்வந்தி கிட்ட கேக்குது, செவ்வந்தி பூவை இந்த இறகு யாருடையது அப்படின்னு கேக்குது. கொண்டை உள்ள பறவை அது, கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்னு அதுவும் சிரிச்சுக்கிட்டே சொல்லுது. பக்கத்துல ஒரு பாட்டி வந்து கூழ் வித்துட்டு இருக்காங்க. அந்த பாட்டி கிட்ட கேக்குறாங்க, கூழ் விற்கும் பாட்டியே இந்த இறகு யாருடையது அப்படின்னு கேக்குது அந்த நாய். என் அன்பான நாய்க்குட்டியே, உனக்கு தெரியாதா, அதுதான் நம் தேசிய பறவை, கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொக்கவாய் தெரிகிற சிரிக்கிறாங்க. அப்போ அந்த நாய் என்ன சொல்லுதுன்னா, என் நண்பரிடம் கேட்டு நானே தெரிஞ்சுக்கிறேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு ஓடுது. அங்க குள்ளநரி வந்து வெள்ளரி சாப்பிட்டுட்டு இருக்கு. நாய்க்குட்டி குள்ளநரி கிட்ட கேட்டுச்சு. அதுக்கு குள்ளநரி என்ன சொல்லுதுன்னா, நடனமாடும் பறவை அது, கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்னு குள்ளநரி சொல்லுது. நீண்ட கழுத்தை கொண்டது, அகவல் ஒலி எழுப்புவது, அழகிய கொண்டை உடையது, நம் தேசிய பறவை அது, நடனமாடி மகிழ்வது நானே கண்டுபிடித்தேனே, நீண்ட தொகை கொண்ட மயில் அண்ணா தானே அது அப்படின்னு கடைசியா நாய்க்குட்டி அதை கண்டுபிடிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டே தூரத்துல தெரிஞ்ச மயில் அண்ணாவை பாக்குது நாய்க்குட்டி. சற்று நேரம் கண் கட்டாமல் பார்த்து கொண்டு நின்றது. கொஞ்ச நேரம் அந்த மயிலை வந்து கண் கொட்டாம பார்த்துட்டே இருந்துச்சான், கண்ணை சிமிட்டாம பார்த்துக்கிட்டே இருந்ததாம். என் தோழி கயலுக்கு உங்கள் இறகு மிகவும் பிடித்திருக்கிறது, அதற்கு நன்றி அப்படின்னு அந்த மயிலண்ணா கிட்ட சொல்லுது. சொல்லிட்டு மீண்டும் கயலை பார்க்க வீட்டுக்கு ஓடியது. நாய்க்குட்டியை பார்த்ததும் கயல் வந்து அதை வாரி அணைச்சிக்கிட்டான். இதுதான் அந்த கதை. இப்போ வினாக்களை பார்க்கலாம். நாய் கூட்டல் குட்டி, இதனை சேர்த்து எழுத கிடைப்பது நாய்க்குட்டி. கண்டுபிடி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண்டு கூட்டல் பிடி. நீண்ட தோகை உடைய பறவை மயில். வினாக்களுக்கு விடையளிப்பேன். இறகினை கையில் வைத்திருந்தவர் யார்? இறகினை கையில் வைத்திருந்தவர் கயல்.
இறகுக்கு உரிய பறவை எது? இறகுக்கு உரிய பறவை மயில். மயில் பற்றி நான்கு தொடர்கள் எழுதுக. மயில் வந்து அழகான பறவை. மயில் தோகை விரித்து நடனமாடும். மயில் நீண்ட கழுத்துடையது. மயில் வந்து நம் தேசிய பறவை. அது வந்து அகல் அகவல் ஒலி எழுப்பும். இந்த மாதிரி மயிலை பற்றின நான்கு வரிகளை நீங்கள் எழுதலாம். நீண்ட தோகை கொண்டது இந்த மாதிரி எழுதலாம். அடுத்து கீழே வந்து உனக்கு பிடிச்ச இறகை வரைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு நான்கு இறகுகள் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியும் வரையலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச இறகை வந்து நீங்கள் எங்க வரைங்க. மான்குட்டியின் ஆசை. இங்கே அம்மா என்னை பாருங்கள், என் நண்பர்களிடமிருந்து மாற்றிக்கொண்டேன் அப்படின்னு இந்த மான்குட்டி வந்து சொல்லுது. அதுக்கு அம்மா எப்படின்னா சொல்றாங்க பாருங்க. எப்படி புல் மேய்வாய் கண்ணே, எதிரிகள் வந்தால் எப்படி வேகமாக ஓடுவாய் அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. அடா ஆமாம், வாங்கியதை திருப்பி கொடுத்து விடுகிறேன் அம்மா அப்படின்னு இந்த மான்குட்டி சொல்லுது. இப்போ இந்த மான்குட்டி யார் யார்கிட்ட இருந்து என்னென்ன வாங்கிதோ அதை வந்து திருப்பி கொடுக்க வந்திருக்கு. அதற்கு நாம் இங்கே உதவி செய்யும். இப்போ அதனுடைய காதுகள், காது ரெண்டும் வந்து யானை கிட்ட இருந்து வாங்கியிருக்கு. அது வைத்திருக்கிற தந்தமும் யானையிடமிருந்து வாங்கியிருக்கு. அப்போ அது யானைக்கு அதை திருப்பி கொடுக்கணும். அடுத்து அதனுடைய கழுத்து, நீண்ட கழுத்து வந்து ஒட்டகச்சிவிங்கியுடையது. இப்போ ஒட்டகச்சிவிங்கி கிட்ட கொடுக்கும். கால்கள் வந்து வாத்து, இங்க ரெண்டு வாத்துகள் இருக்கு. ரெண்டு வாத்துகள் கிட்டயும் அது கால்கள் வாங்கியிருக்கு.